நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் சிவம் திருநீரு சொக்கநாதபுரம். சிவம் திருநீரு அணிவீர். தொடர்பு கொள்ள 7338939369. Smart diamonds, T Nagar, Chennai. தொடர்பு கொள்ள 9444011748. அற்புதா ஸ்நாக்ஸ், காரைக்குடி. தொடர்பு கொள்ள 9487536839. உலகம்பட்டி சிவன் கோவிலில் 30/12/2020 புதன்கிழமை காலை 4:30 மணியளவில் நடராஜ பெருமான் சிவகாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பெற்று மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாட நாதஸ்வரம் ஒலிக்க சிறப்பு அலங்கார ஆராதனைகளுடன் ஆருத்ரா தரிசன வழிபாடு நடைபெற்றது. அந்த தெய்வீக நிகழ்வின் சிறப்பு காணொளி தொகுப்பு இது.
ஒரு முறை சொன்னால் ஓடிடும் வினைகள் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
இருமுறை சொன்னால் நின்னருள் கூடும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
மும்முறை சொன்னால் முப்பொருள் புரியும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நான்முறை சொன்னால் நலம் பல பெருகும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஐந்தாம் முறையில் அவன் உரு தோன்றும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஆறாம் தடவை அருஞ்சுவையாவான் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஏழாம் முறையில் ஏழிசையாவான் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எட்டாம் முறையில் சித்திகள் கூடும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஒன்பான் முறையில் உண்மை வெளிப்படும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
பத்தாம் முறையில் உனதடி தேடி உன் உருகிடுமே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
11ஆக 12ஆக பலது ஒன்றாகும் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நாமம் சொல்ல நான் மறந்தாலும் நாமறவாது நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நான் உனை எண்ணும் நிலை மறந்தாலும் நீ மறவாயே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஞாயிற்கடையேன் என மணி வாசகம் எழுது நிலை வரும் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நாதப் பொருளே உனதடி நிழலில் நான் உறங்கிடுவேன் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நாவில் இசைக்க உயிரில் இனிக்க நான் உன் உணர்வில் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எல்லாம் நீயே எல்லாம் நீயே எல்லாம் நீயே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எங்கும் நீயே எதிலும் நீயே எங்கும் நீயே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
வாழ்வே முதலே வாழும் வழியே வாழ்வின் பொருளே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
வாழும் வாழ்வே வழிபாடாக நமச்சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எழுந்தருள் எழுந்தருள் சிவபெருமானே எமக்கருள் தரவே சிவபெருமானே. எழுந்தருள் எழுந்தருள் சிவபெருமானே எமக்கருள் தரவே சிவபெருமானே. தென்னாடுடைய சிவனே சிவனே எந்நாட்டவர்க்கும் இறையே இறையே. தென்னாடுடைய சிவனே சிவனே எந்நாட்டவர்க்கும் இறையே இறையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. உள்ளூர் வாழும் பெருமானே புலியந்தோளை அணிந்தவனே வள்ளல் முருகனை தந்தவனே வைத்தியநாதா ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. தில்லையிலாடும் நடராஜா சிவகாமியாடும் மகராஜா அருள்வினையை அறுப்பவனே பொன்னம்பலத்தரசே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகாதல் கோடலிலே அழகாம் வெள்ளி அம்பலத்தில் தேரற்கரிய பெருமானே தில்லை மகிழ ஆடுகவே. அரகர சிவனே ஆடுகவே. நலமும் வளமும் பலமாக நாளும் வளரும் மதுரையிலே புறமானெற்றி மன்றத்தில் ஆடுகவே.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ.
மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதேவளருவியோ கண் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோடி போய் விதிவாய் கேட்டருமே விம்மி விம்மி மெய் மறந்து கோதாரமடி நின்றே நின்றும் உறந்திலகன் ஏழுமாதாள் கிடந்தாளே என்னே நீரே எந்தோழி பரிதேலோரெம்பாவாய்.